சிம்ம ராசிக்காரர்கள் நீங்க யாரு, இப்ப வரைக்கும் நீங்க எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்றீங்க, இனி எப்படி வாழ்க்கை போறீங்க அப்படின்ற மிகப்பெரிய குழப்பம் இருக்கும். முக்கியமா சிம்மராசினுடைய மனசுல இந்த வாழ்க்கையே வேணாம்டா, இருந்து போச்சு, இதுக்கு மேல வாழ்க்கையில நல்லது நடந்தா என்ன, நடக்கலைன்னா என்ன, வாழ பிடிக்கல, செத்துடலாம் போல இருக்கு, எனக்கு எப்ப சாவு வரும் அப்படின்னு இவருடைய மனசுல இது போல நெகட்டிவான விஷயங்கள் மட்டுமே தாங்க ஓடிக்கிட்டே இருக்கு. என்னதான் இந்த சிம்மராசிக்காரர்கள் நல்லவங்களா இருந்தாலும், அதாவது மத்தவங்களுக்கு கெடுதல் நினைக்கிறது, மத்தவங்களுடைய வாழ்க்கைய நல்லவங்களா அப்படி சொல்றதுன்னா மத்தவங்க சந்தோஷமா வாழ விடாம தடுக்கிறது, இப்படிப்பட்ட தப்பான விஷயங்களை பண்ண மாட்டாங்க. மத்தவங்களுக்கு நல்லது நினைப்பதும், மத்தவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்வதும், மற்றவர்கள் யாராவது ஒருத்தவங்க கஷ்டப்பட்டா ஓடி போய் உதவி செய்வதும் இருக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த சிம்மராசிக்காரர்கள். என்னதான் இந்த சிம்மராசிக்காரர்கள் மத்தவங்களுக்காக வாழ்ந்தாலும், மற்றவர்களுக்காக தேவையான விஷயங்களை செய்து கொடுத்தாலும், இவர்களுடைய வாழ்க்கையில நடக்கிறது எல்லாமே இவர்களுக்கு ஆப்போசிட், அதாவது இவருடைய குணம் எப்படியோ அதுக்கு ஆப்போசிட்டா தாங்க வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இவருடைய மனசுல எப்போதுமே இருக்கக்கூடிய ஒரு கேள்வி சிம்மராசிக்காரர்களுக்கு, சாவு எப்ப சாமி வரும், வாழ பிடிக்கல, வாழ இஷ்டமே இல்லை, மன நிம்மதி இல்லை சாமி, எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க, ரொம்ப நான் அவங்க மேல உயிருக்கு நான் அன்பு வச்சேன், பாசம் வச்சேன், என் மனைவி மேல வச்சேன், என் பிள்ளைகளை மேல வச்சேன், என்னுடைய காதலி மேல வச்சேன், என்னுடைய காதல் மேல வச்சேன், என்னுடைய ஹஸ்பண்ட் மேல வச்சேன், என்னுடைய அப்பா அம்மா மேல வச்சேன், என்னுடைய அண்ணன் தம்பி மேலலாம் வச்சேன். ஆனா எல்லாத்தையும் வச்சேன்னா என் மேல யாராச்சும் அன்பு வச்சிருக்காங்களா நான் பார்க்க மறந்துட்டேன் சாமி. கடைசியில எல்லாரும் என்ன ஒரு ஒரு எப்படி சொல்றேன்னா ஒரு பொருள் போல பயன்படுத்திக்கிட்டாங்க. ஒரு தேவை இருக்கிற வரைக்கும் அதை நல்லா பயன்படுத்திப்பாங்க, தேவையில்லை இப்போதைக்கு அப்படின்ற போது தூக்கி போட்டுருவாங்க, மறுபடியும் தேவைப்படும் போது அப்படியே பத்திரமா எடுத்து வச்சு பார்ப்பாங்க. அது போலதான் நானும் இப்போ எல்லாருக்கிட்டையும் நடுவுல சிக்கிக்கிட்டு மாட்டி தவிக்கிறேன். வாழ்க்கை வாழ பிடிக்கல, எனக்கு துரோகங்கள் நிறைய பேர் பண்ணிட்டாங்க. கடவுள் இருக்காரு, நிறைய பேர் சொல்லுவாங்க, என்ன சுத்தி இருக்கவங்களா ஒரு சிலவங்களா நல்லவங்களா இருப்பாங்களா, அவங்க சொல்லுவாங்க கடவுள் இருப்பாரு, உன்னுடைய நல்ல மனசு நல்லதே செய்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா எனக்கு நல்லது நடக்கலையே சாமி, என்னை சுத்தி எல்லா நிறைய நபர்கள் கெட்டவங்களா இருக்காங்க, என்னை ஏமாத்த துரோகம் பண்ணவங்களா இருக்காங்க, கேவலங்க கேடு கெட்டவனா இருக்காங்க. ஆனா அவன் சந்தோஷமா இருக்கானே சாமி. அவனை பார்க்கும்போது எனக்கு எப்படி தெரியுமா இருக்கு, நல்லவனுக்கு எதுவும் நல்லது நடக்காது போல, கெட்டவனுக்கு தான் எல்லாம் நடக்கும் போல அப்படின்ற மாதிரி எனக்கு கோவம் வருது சாமி. நான் இவ்வளவு நல்லது செஞ்சோம், எனக்கு நல்லது நடக்கல, பரவாயில்ல, நான் எதுவும் பெருசா நினைக்கல, விட்டுருங்க, என்னுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கல, என்னுடைய விதி இதான் போல அப்படின்னு நினைச்சிட்டு வாழ்ந்துருவேன். ஆனா எல்லா கேடுகெட்ட பழக்கம் தப்பே தலை எல்லாத்தையும் செஞ்சுட்டு அவன் சந்தோஷமா இருக்கானே சாமி, அது எப்படி? அதுதான் எனக்கு தெரிய மாட்டேங்குன்னு இந்த சிம்மராசிக்காரர்களுடைய மனசுல கேட்காத கேள்விகள் கிடையாது. ஏன்னா நல்லது செஞ்சா இங்க நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்க, ஆனா நல்லதே நடக்கலைன்னு வருத்தப்பட்டிருக்காங்க. இது நாள் வரைக்கும் எங்க அனுபவிச்சிட்டீங்க, படாத பாடுபட்டீங்க, வாழ்க்கையில நிறைய துர்சங்களுங்க, நிறைய கஷ்டங்கள், நிறைய வாழ்க்கையில இழந்துட்டீங்க. ஆனா இனி நீங்க நினைச்சீங்கல்ல, அது எல்லாமே மாறப்போகுது. நீங்க சொன்னீங்கல்ல, உங்களுடைய மனசுல ஒரு கேள்வி கேட்டீங்கல்ல, நான் நல்லா இல்லைனாலும் பரவாயில்ல, எனக்கு அது பிரச்சனை இல்லை, என் வாழ்க்கை இப்படிதான் இருப்பேன்னு இருந்தீங்க. ஆனா தப்பு செஞ்சுட்டு எப்படி ஒருத்தர் நல்லா இருக்கான் அப்படின்னு நீங்க நேரத்துக்கு மேல நினைச்சிருப்பீங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள் இனி மாறப்போகுதுங்க.
இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் என்பது ஏற்பட போகுது. உங்க வாழ்க்கையில உங்களுக்கு துரோகம் செஞ்சுட்டு போனவங்க எல்லாருமே வாழ்க்கையில இனி கஷ்டப்பட போறாங்க. நீங்க கண் முன்னாடி பாப்பீங்க. ஒரு சிலவங்களா சொல்லுவாங்க, அதெல்லாம் இல்லை சாமி, கஷ்டம்லாம் பட மாட்டேன். நிச்சயமா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில உங்களை ஏமாத்துறவங்க, உங்களுக்கு துரோகம் செஞ்சவங்க, தப்பு தப்பா பண்ணிக்கிட்டு இருக்கவங்க எல்லாருக்குமான வாழ்க்கை சூழ்நிலைகளை மாற்ற போதும். அதற்கு எதிரியாக, அதாவது அவங்களுக்கு எதிரியாக நீங்க தான் மாற போறீங்க. ஏன்னா நீங்க வாழ்க்கையில முன்னேறதை பார்த்து அவர்களுடைய வாழ்க்கையில அவர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே தப்பு தப்பா முடிவெடுத்து வாழ்க்கையில தோல்விகளை சந்திக்க போறாங்க. ரொம்ப கடினமா இருக்கும். ஆனா நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கை நடக்கும். இப்போ இது நிமிஷம் வரைக்கும் நான் சொன்ன விஷயங்கள் உண்மையா இல்லையா? யாரை சொல்லுங்க முதல்ல. உங்களுக்கு அது உண்மையா இருந்துச்சுன்னா இப்ப சொல்லக்கூடிய விஷயங்கள் நிச்சயமா நடக்குதுன்றதான் அர்த்தம். அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டாலே போதும். சரி, இப்போ இந்த சிம்மராசனுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு மாற்றம் நடக்க போகுது, எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழப்போகுது என்பதை பற்றி தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் நீங்கள் இதுவரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் போடக்கூடிய அனைத்து தகவலும் நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்ல, இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கான ஒரு பரிகாரமும் இருக்குது. விருப்பப்படுறவங்க செய்யுங்க. கட்டாயமா இதை செய்யணும்னு அவசியம் இல்லை. ஆனா உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. கடைசியில சொல்றேன், சரிங்களா? சரி, சிம்ம ராசிக்கார அன்பர்களே, துரோகத்தால் வீழ்த்தப்பட்ட நீங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல முதலாவது அடி எடுத்து வைக்கக்கூடிய அந்த இடத்துல நீங்க நினைச்சதை விட பல மடங்கு நல்லது நடக்க போகுது. அதுல முக்கியமான ஒரு விஷயம்தான் இந்த கடன் பிரச்சனை. கடன் பிரச்சனையால இந்த சிம்மராசிக்காரர்கள் தூக்கத்தை இழந்து, வாழ்க்கையில சந்தோஷத்தை இழந்து, நிம்மதி இழந்து, ஒருத்தர்ட்ட கூட தைரியமா பேச முடியாத அளவுக்கு கூனி குறுகி இவ்வளவு நாட்கள் கஷ்டப்பட்டிருக்கீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த அத்தனை கஷ்டங்களுக்கும் பிரச்சனைகளுக்குமான தீர்வுகள் என்பது கிடைக்கும். அதாவது முக்கியமா சொல்ல போனா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க இந்த நிமிஷம் வரைக்குமே கடன் பிரச்சனையால பட்ட முற்றிலுமான தீர்வுகள் என்பது கிடைக்கும். அதிர்ஷ்டம்னு உங்களுடைய வாழ்க்கையில ஒண்ணு கிடைக்க போகுது, அது உண்டாக போகுது. நீங்க எதிர்பார்த்ததை விட செல்வங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில வரும். அது ரெண்டு விதமா வரப்போகுதுங்க. ஒண்ணு, நீங்க பண்ணக்கூடிய தொழில்கள் மூலியமா மாற்றம் எடுக்க போகுது. இது நாள் வரைக்கும் தொழில் தொடங்கிட்ட சாமி, தொழில லாபமே இல்லை, நஷ்டம் தான், பெரும் நஷ்டத்தை பார்த்துட்டு தொழிலை விட்டு போயிடலாமோ அப்படின்ற மாதிரி மனசு வந்திருக்கு. ஒரு சில நேரங்களில் தொழில ஏற்பட்ட நஷ்டத்தினால கடன் வாங்கி வாங்கியே எனக்கு இப்போ இவ்வளவு பெரிய கடன் பிரச்சனை ஆயிடுச்சு, தீர்வே இல்லையா அப்படின்னு பயங்கரமான மன உளைச்சல் இருந்தீங்க. அப்படிப்பட்ட இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கடன் பிரச்சனை என்பது முழுவதுமாக தீர ஆரம்பிக்கும். நீங்க வாங்கி வச்சிருக்கக்கூடிய சின்ன சின்ன கடனாக இருந்தாலும் தொழில் மூலியமாக மாற்றம் சந்திப்பீங்க. சாமி, நான் தொழிலே பண்ணல, எனக்கு எப்படி தொழில் லாபம் அப்படின்னு நினைப்பீங்க. தொழில வரவில்லை என்றாலும், தொழிலே செய்யவில்லை என்றாலும் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த அரசாங்க உத்தியோகத்தால முன்னேற்றம் என்பது உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படும். அது மட்டும் இல்லைங்க, ஏற்கனவே அரசாங்க உத்தியோகத்துல இருக்கு அப்படின்ற போது ப்ரொமோஷன் கிடைக்கும். அதை அடுத்து சம்பள உயர்வும் உங்களுக்கானதாக இருக்கும். முக்கியமா சொல்ல போனா இது நாள் வரைக்குமே உங்களை சுற்றி இருக்கக்கூடிய சக ஊழியர்கள், வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல உங்களை கவிழ்த்து விட்டு வாழ்க்கையில தான் முன்னுக்கு வரணும்னு பல விஷயங்கள் பண்ணியிருப்பாங்க. இதனாலேயே உங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு முன்னேற்றங்களும் இல்லாம இருந்திருப்பீங்க. பல வருஷமா ஒரே இடத்துல உட்காந்துக்கிட்டே வேலை பார்க்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டுச்சு. ப்ரொமோஷன் இல்லை, சம்பள உயர்வு இல்லாம ரொம்பவே மன வருத்தத்துல இருந்தீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது மாறும். முக்கியமா நீங்க வேலை செஞ்ச சில விஷயங்களை உங்களுடைய நபர்கள், உங்க கூட இருக்கக்கூடிய நபர்களே துரோகத்தினால உங்களை வீழ்த்திருக்காங்க. ஆனா அப்படிப்பட்ட விஷயங்கள் இனி மாற ஆரம்பிக்கும். நீங்க உங்களுடைய வாழ்க்கையில முன்னுக்கு வர ஆரம்பிப்பீங்க. இந்த விஷயங்கள் மூலியமாவும் உங்களுடைய செல்வ பிரச்சனைகள் தீரப்போகுது. அதை அடுத்து முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது இந்த சிம் ராசினுடைய வாழ்க்கையில. இன்றைய நாள் வரைக்குமே இவர்களுடைய வாழ்க்கையில அரசாங்க வேலைக்காக முயற்சி பண்ணியும் கிடைக்காம இருந்திருக்கும். நல்ல வேலைக்கு போக முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. அது மட்டும் இல்ல, வேலை செய்யக்கூடிய இடங்கள பல துன்பங்களை நீங்க சந்திச்சிருப்பீங்க. அப்படிப்பட்ட விஷயங்களும் மாறப்போகுது. அதாவது வேலைக்கு போய் கடன் பிரச்சனை தீர்க்கக்கூடிய சூழ்நிலைகளை உண்டாகுவதோடு இந்த சிம்மராசிக்காரர்கள் இது நாள் வரைக்கும் வேலைக்கு போற இடத்துல இருந்த பிரச்சனைகளும் தீரப்போகுது. முக்கியமா இவர்கள் வேலைக்கு போற இடத்துக்கு போறாங்க அப்படின்னாலே அங்க இருக்கக்கூடிய சக ஊழியர்கள், நண்பர்கள், தெரிஞ்சவங்கன்னு எல்லோருமே இவர்களை எப்படி சொல்றதுன்னா கேலி கிண்டல் பண்றது, ஒரு சில வார்த்தைகளை சொல்லி அவமானப்படுத்துவது, மற்றவர்களிடம் இவர்களை பற்றி இல்லாத பொல்லாத சொல்லி இவருடைய அந்த ஒரு எப்படி சொல்றதுன்னா இவருடைய குணத்தையேன்ட்டு கொஞ்சம் கேரக்டர், இந்த சீப் கேரக்டர் பாய்வன் அப்படின்ற மாதிரி மற்றவருடைய மனசுல விதைக்கிறதுன்னு பல விஷயங்கள்ல உங்களுடைய கேரக்டரை ரொம்பவே காயப்படுத்திருக்காங்க. இதனால இந்த சிம்மராசினுடைய மனசு நிறைய காயப்பட்டிருக்கு. என்னடா இது, இவங்க எப்படி சொல்றாங்களே, நம்ம அப்படி கிடையாது, அவங்ககிட்ட நம்ம எப்படி சொல்லி புரிய வைக்கிறது அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை நீங்க உங்களுடைய மனசுல உள்ள காயப்பட்டிருக்கீங்க. அப்படிப்பட்ட விஷயங்களும் இனி வரக்கூடிய காலங்களில் தீர்ந்து நல்ல மாற்றத்தை நீங்க சந்திக்க முடியும். நீங்க செஞ்ச ஒரு சில விஷயங்களை மற்றவர்கள் பேர் வாங்கிட்டு போறாங்கன்ற ஒரு கோபம் உங்களுக்கு இருந்துச்சு. அப்படிப்பட்ட விஷயங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் நீக்கும். வேலை செய்யக்கூடிய இடங்களையும் சரி, தொழில் செய்யக்கூடிய இடங்களையும் சரி, சில நபர்கள் உங்களை பயன்படுத்திக்கிட்டு உங்களை ஏமாத்திட்டு அவர்களுடைய வாழ்க்கையில அவர்கள் முன்னேற்றத்தை பார்த்தாங்க. ஏன்னா இது நம்ம நல்லவங்களா உண்மையா இருந்தோமே மற்றவங்களுக்கெல்லாம், ஆனா நம்மளை எல்லாரும் இப்படி ஏமாத்திட்டு போறாங்கன்ற மாதிரி வருத்தம் இருந்திருக்கும். அப்படிப்பட்ட விஷயங்கள்ல இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கான வாழ்க்கையில தீர்வுகள் கிடைப்பதோடு வாழ்க்கையில ஏற்படக்கூடிய முன்னேற்றங்கள் என்பது மிகப்பெரியதாக இருக்கும். உங்களுடைய பிள்ளைகள் கூட இதனால் வரைக்கும் உங்களை ஒரு சில விஷயங்களால காயப்படுத்திருப்பாங்க, கஷ்டமும் படுத்திருப்பாங்க. அப்படிப்பட்ட விஷயங்களுக்கான தீர்வுகள் கிடைக்க போகுது. முக்கியமா குடும்பத்துல எப்பவுமே கணவன் மனைவி பிரச்சனால பிள்ளைகள் சரியா அவங்க கூட பேசாம இருக்கிறது, பிள்ளைகள் உங்களை விட்டு போகணும்னு நினைக்கிறது, உங்க கூட வாழ விருப்பமே இல்லாம இருப்பது, கணவன் மனைவி வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனையால திருமண வாழ்க்கையில பந்தம்ல பாதிப்பு ஏற்படுதுன்னு இத்தனை நாள் வரைக்குமே குடும்பத்துக்குள்ள நிறைய பிரச்சனைகள் பிரச்சனை, கடன் பிரச்சனை ஒரு பக்கம் இருந்தாலும் ஏதோ கடன் பிரச்சனையை சமாளிச்சுக்கிட்டு இவருடைய வாழ்க்கையில இருந்தாங்க. ஆனா நாளுக்கு நாள் சிம்மராசினுடைய வாழ்க்கையில கடன் பிரச்சனையோடு சேர்த்து குடும்ப சுமையும் மேல வந்து உட்காரும் போது இவர்களுக்கு என்ன செய்வதே தெரியாம எப்படி சொல்றதுன்னா தட்டு தடுமாறி ஒரு எந்திரிச்சு போறான் பாத்தியா அப்படி சொல்லுவாங்க பாத்தீங்களா, அது போல தட்டு தடுமாறிக்கிட்டு தான் இருந்தாங்களே தவிர எந்திக்க முடியல. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க நினைச்ச மாதிரி வாழ்க்கையில குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு முற்றிலுமான தீர்வு கிடைக்கும். முக்கியமா நீங்க சொல்லக்கூடிய வார்த்தைகளை மதிக்க ஆரம்பிப்பாங்க. இதற்கு முன்பு எல்லாம் நீங்க எந்த ஒரு விஷயத்த சொன்னாலும் சரி, நீ சொல்றதெல்லாம் நாங்க ஏன் கேட்கணும் அப்படின்ற மாதிரி குடும்பத்துல இருக்கவங்களை கேலி கிண்டல் பேசுறது, ஒரு சில நபர்கள்லாம் உங்களை வேணுக்கணைன்ட்டு மனசுல உள்ள காயப்படுத்தி கஷ்டப்படுத்துறதுன்னு சில விஷயங்களை பண்ணியிருக்காங்க. ஏன்னா இது நமக்கு பிடிச்சவங்க, நமக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கிறவங்க இப்படி பண்றாங்களே, நம்மளே கேலி கிண்டல் பண்றாங்களே, நமக்கு அவங்க தான் நமக்கு உயிருன்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா அவங்க என்னடான்னா நம்மளை எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்துறாங்களேன்ற மாதிரி ஒரு மனசுக்குள்ள கவலைகளோடு நீங்க வாழ்ந்திருப்பீங்க. ஆனா அதற்கான தீர்வுகள் கிடைக்காம நீங்க பல நாட்கள் துன்பப்பட்டிருக்கீங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள்ல இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு முழுவதுமான மாற்றங்களும் தீர்வுகளும் கிடைக்கும். முக்கியமா நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலுமே உங்களுடைய வாழ்க்கைக்கான முன்னேற்றத்தை நீங்க சந்திக்க போறீங்க. அது மட்டும் இல்லைங்க, இது நாள் வரைக்குமே இவருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பிரச்சனையா இருந்த ஒரு விஷயம்னா பிள்ளைகளுக்கும் சரி இவர்களுக்கும் சரி உடல் சார்ந்த நோய், ஒருத்தவங்க வீட்டுக்கு ஒருத்தவங்களுக்கு ஒரு நோய் வருது அப்படின்னா அது தொடர்ச்சியா அடுத்த அடுத்த அடுத்தவங்களுக்கும் எல்லாருக்குமே வந்துடும். ஏன்னா இது நம்ம ஒருத்தங்களுக்கு வந்த நோய் குடும்பத்தை மொத்தமா பாதிச்சிருச்சு அப்படின்ற மாதிரி மன வருத்தத்துலதான் இருப்பாங்களே தவிர அதற்கான தீர்வுகள் கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பாங்க இப்போ வரைக்கும். அப்படிப்பட்ட விஷயங்கள்ல இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில மாற்றம் என்பது கிடைக்கும். பிள்ளைகள் வரக்கூடிய நோய் உபாதைகள் இருந்து முழுவதுமான நீக்கம் ஏற்பட்டு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்த மாதிரி முன்னேற்றத்துக்கானதாக இருக்கும். உங்களுக்கு வாழ்க்கை இனி சுமை இல்லாததும் சங்கட்டம் இல்லாததும் கஷ்டம் இல்லாத ஒரு வாழ்க்கையாகவும் நீங்க பார்க்க முடியும். இது நாள் வரைக்கும் நீங்க நிறைய விஷயங்கள் கஷ்டப்பட்டிருக்கீங்க. கண்டிப்பா சொல்றேங்க, மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களை நீங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சந்திக்க போறீங்க. சந்தோஷமான வாழ்க்கை உங்களுக்காக இருக்கு. தைரியமா இருங்க, கவலைப்படாம இருங்க. நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை சந்திப்பீங்க. நம்பிக்கையோடு காத்திருங்கள். இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில இனி செல்வ மழை நல்லதும் நன்மைகளும் ஏற்பட ஆரம்பிக்கும். இனி எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் நீங்க பயந்தோ இல்ல இதுல இருந்து வாழ்க்கையில தப்பிக்க முடியாதுன்னு நினைச்ச விஷயங்களை நினைச்சு கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா முழுவதுமான வாழ்க்கையில இனி சந்தோஷங்கள் மட்டுமே நிறைஞ்சிருக்க போகுது இவர்களுக்கு. கவலைப்படாம இருங்க, தைரியமா இருங்க, நல்லது நடக்கும். நம்பிக்கையோடு இருந்தவர்கள் நல்லது நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.